ஆ மேய்ப்பன் விழிப்புள்ளவர்களாய் உங்களுக்காக தேவனுடைய சமூகத்திலே மன்றாடுகிறவர்களாய் ஜெபிக்கிறவர்களாய் உங்களை குறித்து விசாரிக்கிறவர்களாய், நீங்க ரொம்ப அசட்டை பண்ணாலும் உங்களை தேடி வந்து தேடி வந்து அன்பு செலுத்துகிறவர்களாய், கண்டும் காணாத போனாலும் சந்து பொந்து வந்து தேடி வந்து பிடிச்சி எங்க இருக்கிறேன்னு முகத்தை காட்டுகிறவர்களாய் இருக்கிறவர் நல்ல மேய்ப்பர். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்று சொன்னால் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் உங்கள் மீது எவ்வளவு அக்கறை உள்ளவர்களாய், உங்கள் மீது எவ்வளவு கவனம் செலுத்துகிறாய். திடீர்னு ஒரு பிரேயர் நடத்தின கொஞ்சம் பேரை காணாம போச்சு, ரொம்ப துக்கம். ஆராதனை முடிச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி விசாரித்தேன். அப்போ சொன்னாங்க, எனக்கு இந்த பிரச்சனை அம்மா, நான் வரலாம் நினச்சம்மா, இப்படி வேலைம்மா அப்படிமான்னும் போது எனக்கு அழ வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? அழ வந்துச்சு. அப் அப்போ தான் போன உயிர் திரும்ப வந்த மாதிரி இருந்துச்சு. காணாத எல்லாத்தையும் பேசிட்ட பிறகு, எல்லாரையும் விசாரிச்சிட்ட பிறகு, ஓ இவங்களுக்கு இந்த ரீசன் அவங்களுக்கு அந்த ரீசன் அறிஞ்ச பிறகு போன ஜீவன் திரும்ப வந்த மாதிரி ஆயிடுச்சு. அல்லேலூயா. போன ஜீவன் ரொம்ப சந்தோஷம். அப்பதான் மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த சந்தோஷத்துல கடவுள் பாதத்தை அழ ஆரம்பிச்சிட்டேன். அல்லேலூயா. எது சந்தோஷம், எது சமாதானம்? ஊழியர்களுக்கு எது சந்தோஷம், எது சமாதானம், எது பலன்? விசுவாசிகள் தான். நீங்க எங்களோடு இணைந்து இருக்கும் போது, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது, கர்த்தருக்குள்ள பக்தி வைராக்கியம் இருக்கும் போது ஊழியக்காரங்க பலனா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அல்லேலூயா. நீங்கள் அப்படி இப்படி என்று கீழ்ப்படியாமல் எதிர்த்து நின்று போராடி குற்றம் செய்ய அப்படி இப்படி சொல்லும் போது அவங்களுடைய ஆயுசு நாட்கள் குறைந்து விடும். அவங்க இது இருதயம் ஏக்கம் அடைந்து விடும், இளைப்படைந்துவார்கள், சமாதானத்தை விட்டுட்டு வேதனையிலும் துக்கத்திலும் காணப்படுவார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் மிகவும் மிகவும் ஊழியர்களுக்கு, நான் என் மூலயமா என் ஊழியக்காரங்க வேதனைப்படக்கூடாது. நம்ம தமிழ் என் மூலியமா எங்க பாஸ்டம்மா வேதனை எங்க காரணம் அங்க போயிடுச்சு, ஐயோ திக்குன்னு நான் சொல்றேன், உங்களுக்கு திக்குன்னு சொல்லும். என்னடா இது? ஏமா ஒருத்தவங்க அப்படிதான் ஒரு நாலு ரெண்டு ஃபேமிலிமா கட்டளையிலேருந்து வந்தாங்க, கணவன் மனைவி கணவன் மனைவி. ஸோ அவங்களுக்காக நாங்கள் ரொம்ப ரொம்ப ஐயோ ஊருக்கே போக விடலை. ஊருக்கு போகிற வந்து உள்ள பிறகு சாப்பிடல, பசியோடு கூட வச்சு ஜெபம் பண்ணி கையிலையும் கால்லையும் வயிற்றுலையும் எங்கெல்லாம் வலி அங்கெல்லாம் ஜெபம் பண்ணி நைட்டுக்கெல்லாம் ஜெபம் பண்ணி ரெண்டு குடும்பத்துக்காக போராடி ஜெபம் பண்ணி கர்த்தர் அற்புதமாக சுகம் கொடுத்துட்டார். தொடர்ந்து வந்துச்சுங்க, வெள்ளிக்கிழமை வந்துச்சுங்க, சனிக்கிழமை வந்துச்சுங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுங்க. இந்த ரெண்டு மூணு மாசமா வந்தாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆளை காணோம். ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்குதில்லை. ஃபோன் பண்ணால் எங்க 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 போய் பார்க்குறேன், ரொம்ப பொய் சொல்றாங்க, ரொம்ப ரொம்ப வேதனை. போன் எடுக்காத ரொம்ப வேதனை. என்னப்பா நம்மளை தேடி வந்தாங்க, நம்ம ப்ரேயர் பண்ணோம், சுகம் கிடைச்சிச்சு. நைட்டுக்கெல்லாம் ஜெபம் பண்ணுவேன் நான், ஆண்டவரே அந்த பிள்ளைக்கு சுகம் கொடுத்தா தான் நம்பிக்கை வரும். அப்படியெல்லாம் ப்ரேயர் பண்ணி எவ்வளவோ ப்ரேயர் பண்ணி கர்த்தர் சுகம் வாங்க பிறகு அவங்களுடைய மைண்டு சேஞ்ச், வேறு ஒரு இடம். அல்லேலூயா. அதை கேட்கும்போது ரொம்ப கவலை, ரொம்ப வேதனை. போனவர்கள் அப்படியே போயிருந்தா நமக்கு பிரச்சனை கிடையாது. வந்து சுகத்தை வாங்கி இரவும் பகலும் அவர்களுக்கு ஜெபம் பண்ணி சுகத்தை வாங்கி கொடுப்போம். அது மாதிரி தேவன் கொடுத்த சபையிலே கடைசி வரைக்கும் நிலைத்திருக்கணும். சபையை விட்டு சபை போகக்கூடாது. ஏஞ்சல் சபையை விட்டு ஞானஸ்தானம் எடுத்த சபை, நம்மை தேடி வந்தவர்கள், நம்ம ஊழியர்கள். வைத்தியசாலைக்கு தமிழ் தான் அம்மா, கடவுள் கொடுத்த அம்மா. அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்க போய் அம்மா அம்மான்னு சொல்லி அலையக்கூடாது. அல்லேலூயா. வைத்தியசாலை உயிரா இருக்கிற அவங்க தான் அம்மா. உயிரா இருக்கிறவங்க யார் அம்மா? அவங்க தான் அம்மா. அ- அம்மாவுக்கு காட்டுற அன்பை முழுவதும் செலுத்த, அதை விட்டுட்டு இந்த அம்மா இல்லம்மா, இந்த பக்கத்து வீட்டு அம்மாங்கிறாங்க, அவங்க ஒரு அம்மானா பெத்தவங்களுக்கு என்ன இருக்கும்? கோபம் வரும், வேதனை வரும். மகனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைப்பாங்க. அல்லேலூயா. அந்த மாதிரி ஆவிக்குரிய தாயும் தகப்பன் உங்களை ஆயிரம் பேர் வருவாங்க, சூப்பர் ஸ்டாரெல்லாம் வருவாங்க. இவங்க மூஞ்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த மூஞ்சியை பார்த்து ஓடிடக்கூடாது. அல்லேலூயா. கடவுள் கொடுத்தது, கடவுள் எங்களுக்கு கொடுத்த சபை, எங்களுக்கு கொடுத்த ஊழியர் அம்மா ஐயா, எங்களை தேடி வந்தவர்கள், எங்களுக்காக ஜெபம் பண்ணினவர்கள், கடைசி வரைக்கும் எங்க அம்மா ஐயா கூட இருக்கணும். அல்லேலூயா. நான் அப்படித்தான் எந்த சபையிலே நான் ரட்சிக்கப்பட்டனோ அந்த சபையில கடைசி வரைக்கும் நிலைத்திருந்தேன். அல்லேலூயா. அதுல பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல கஷ்ட நஷ்டங்கள் வந்திருந்தாலும் திருமணம் செய்த பிறகுதான் அந்த